வணக்கம் நேயர்களே, இது channel G. Welcome back to another episode of channel G. வெளிச்சத்திற்கு வாங்க என்ற தொடர் பாலஜோதிடம் என்ற வார இதழில் வெளிவந்து கொண்டு இருக்கிறது. அதனை உங்களுக்கு படைக்கிறோம். கேட்டு மகிழுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள். இனி சிந்தனைக்கு வருவோம்.
வெளிச்சத்திற்கு வாங்க சார். நாங்க எல்லாம் வாழ்க்கையில் முன்னுக்கே வர முடியாதா? கர்ம வினை தான் கரணம் என்றால் அவ்வளவு கொடுமைக்காரனாகவா நான் இருந்து இருப்பேன்? எனக்கும் வாழ்க்கையில். என்று சொல்லுபவர்களை நீங்கள் கவனித்தது உண்டா? அட. ஆமாம். இப்போ தான் புரிகிறது. கார்பெண்டர் மகன் கார்பெண்டர், பணக்காரன் மகன் பணக்காரன் என இப்படி இருக்கிறார்களே. என்று யோசிக்க தொடங்கி விட்டீர்கள். புரிகிறது. இது விதியா? வாய்ப்பு இன்மையா? வாழ்க்கை சூழலா? என்ற பொதுநல விவாதத்திற்கு போகாமல் சோதிட ரீதியாக சிலவற்றை இந்த வாரம் சிந்திக்க வைத்துக் கொள்வோம். இது தான் படிப்பு. இது தான் தொழில். இது தான் வருமானம். என ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும் என்றாலும் பேறு நற்பேறு இழவு இழத்தல் இன்பம் பிணி மூப்பு சாக்காடு இறத்தல் ஆகிய ஆறும் கருவினுள்ளே அமைந்தவை. என்பது சித்தாந்த சாத்திரங்களில் தலையான சாத்திரமான சிவஞான சித்தியார் கூற்றாகும். கருவினுள் அமைந்ததை தான் ஜாதகம் சொல்கிறது என்கிற போது ஒரு ஜாதகத்தை பார்த்து இதனை சொல்லிவிட முடியாதா என்ன? எப்போது இவை எல்லாம் அமையும் அல்லது நடக்கும் என்பதை தான் சோதிடர்கள் ஆலோசனையாக தருகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதை தான் what is pre written cannot be rewritten என்று இயல்பாக சொல்வார்கள். இதையும் மாற்றி அமைக்க முடியும் என்ற சிந்தனையை இன்னொரு வாய்ப்பில் சிந்திக்க வைத்துக் கொள்வோம். சில பொதுவான விதிகளை புரிந்து கொண்டுவிட்டால் இயல்பாக நம்மை நாமே அடையாளம் கண்டு கொள்ள முடியும் இல்லையா? ஜாதகத்தில் ஒரு கட்டத்தில் ல என்று போட்டு இருக்கும். இது தான் லக்கினம் என்பது உங்களுக்கு தெரிந்து இருக்கும். எந்த ராசி கட்டத்தில் ல போட்டு இருக்கிறதோ அந்த ராசி கட்டத்திற்கு உரிய அதிபதி யாரோ அவரே லக்கினாதிபதி என்பதும் உங்களுக்கு தெரிந்து இருக்கும். உதாரணமாக விருச்சிக ராசியில் ல போட்டு இருந்தால் அந்த ஜாதகருக்கு லக்கினாதிபதி விருச்சிக ராசிக்கு அதிபதியான செவ்வாய் என்பதை இயல்பாக புரிந்து கொள்ள முடியும் இல்லையா?
சரி. இதே போல எந்த ராசி கட்டத்தில் சந்திரன் இருக்கிறதோ அதுவே அந்த ஜாதகருக்கு ராசியாக அமையும். அந்த ராசிக்கு அதிபதியே ராசியாதிபதி. உதாரணமாக சிம்ம ராசியில் சந்திரன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ராசியாதிபதி சூரியன் என புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா. இப்போ பாருங்கள், இந்த லக்னாதிபதியும் ராசியதிபதியும் நண்பர்களாக அமைந்தால் அந்த ஜாதகர் மகிழ்ச்சியாக இன்பமுடன் வாழ்க்கையில் இருப்பார். லக்னாதிபதி பலமாகவும் ராசியதிபதி பலம் இல்லாமலும் இருந்தால் வாழ்வில் முதல் பாதி ஓகோ என வாழ்ந்து பின் பாதி வாழ்வில் எல்லா துன்பங்களையும் சந்திப்பார். வாழ்ந்து கெட்ட மனிதர்கள் என்பது போல. ராசியதிபதி பலமாகவும் லக்னாதிபதி பலமில்லாமலும் இருந்து விட்டால் முதல் பாதி வாழ்வில் கல்வி, பொருளாதாரம் வசதியான வாழ்க்கை என எதுவும் கிடைக்காது. தோல்வி மேல் தோல்வி, தொட்டதெல்லாம் நஷ்டம், அவமானம், நண்பர்கள் இன்மை அல்லது உதவி செய்யாத நிலை, நல்ல தூக்கமின்மை, மனநிம்மதி எங்கே என தேடும் நிலை, பசி, பிறரை பார்த்து ஏங்கும் நிலை என இப்படி இருக்கும். பின் பகுதி வாழ்க்கையில் பணம், புகழ், சமூக அந்தஸ்து என வந்து கொட்டும், தர்ம சிந்தனை மேலோங்கும், வள்ளல் பட்டம் கூட வந்து சேரும். சரி, இருவரும் பலமாக நலமாக இருந்தால் அப்புறம் என்ன, பிறப்பு முதல் இறப்பு வரை கஷ்டம் இல்லாத நிலைமை தான். ஒருவேளை லக்னாதிபதியும் சரி ராசியதிபதியும் சரி நீசம் பெற்று இருந்தால் என கேட்க வருகிறீர்கள் புரிகிறது. அவசர படாதீர்கள், அந்த சிந்தனையை கொஞ்சம் அந்த பக்கம் வைத்து விடுங்கள். இப்படி இருவரும் நீசமாக இருந்தால் இவர்களுக்கு கடவுள் நினைத்தால் மட்டுமே வாழ்க்கை என்று ஒன்று இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பொதுவாக லக்னாதிபதி நீசமான ஜாதகர் அதீத திறமைசாலியாக இருப்பர். வாழ்க்கையில் வரும் எல்லா பிரச்சினைகளையும் பணம் கொண்டு சமாளிக்கலாம் என தீர்மானமாக நம்புவர். ஆனால் பணம் இவர்களை நெருங்காமல் லக்னாதிபதி தடுத்து விடுவார் என்பது தான் இயல்பான உண்மை. இவர்களுக்கு வாழ்க்கையில் எதிலும் ஒரு திருப்தி இருக்காது. வாழ்க்கையில் பிடிப்பு இருக்காது. பிடித்த படிப்பு இவர்களுக்கு அமையாது. படிப்பிற்கேற்ற வேலை அமையாது. தகுதியும் திறமையும் இல்லாத ஒருவன் என்னை முந்திக் கொண்டு போகிறானே என கண்ணீர் விடுவர். இன்னும் சொல்லப் போனால் இவர்கள் திறமைகள் இருந்தும் வேலை வெட்டி இல்லாமல் சுற்றும் நபர்கள் இவர்களாகவே இருப்பர். இன்றைய வளரும் தலைமுறைகள் பள்ளி படிப்பில் இறுதி ஆண்டை முடித்தவர்கள் அடுத்து என்ன படிக்க வேண்டும் என துடிப்பவர்கள். இவர்களை இப்படி தான் படிக்க வைக்க வேண்டும் என விரும்பும் பெற்றோர்கள். இதை விட அடுத்த வீட்டில் அந்த பெண் அல்லது பையன் அதை படிக்கிறார் என்பதற்காக தன பிள்ளைகளை படிக்க வைக்க நினைப்பவர்கள் என இன்றைய இயல்பான சூழலில். சில சோதிட அடிப்படைகளை தெரிந்து கொண்டு அவர்கள் வாழ்க்கையை கோ வித் the flow என அந்த ஓட்டத்தில் அமைத்தால். அவர்களுக்கும் நிம்மதி ஜாதகருக்கும் சாதகமான சூழலை ஏற்படுத்தி தர முடியும் என்பதை நம்புங்கள். இது போல லக்கினாதிபதி ராசியாதிபதி சாதகமான சூழலில் இல்லாத நிலையில். அவர்களுக்கான உணவு முறையை பழக்கத்திற்கு கொண்டு வருதல். சில ஒழுக்க முறைகளை பயிற்று வைத்தல் என குழந்தை வளர்ப்பிலேயே அமைத்து கொடுத்து விட்டால். இவர்கள் வாழ்க்கை பிரகாசமாக அமைந்து விடும். அதனால் தான் குழந்தை பிறந்த பிறகு ஜாதகம் எழுதி அதன் நிலையை புரிந்து கொண்டு அதன் படி பழக்க படுத்துவார்கள். ஆனால் இன்றைய பெற்றோர்கள் குழந்தை என ஒன்று வந்து விட்டது. ஜாதகம் எழுதுவது சடங்காக போய்விட்டது என ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்து விட்டு. தான் விரும்புவதை பிள்ளைகள் மீது திணித்து இவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பதிலை. அவர்களையும் மகிழ்ச்சியாக இருக்க விடுவதில்லை என்ற நிலையை தான் நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். உங்கள் நம்பிக்கைக்குரிய சோதிடரை அணுகி. தொடக்கத்தில் பழக்கம் ஏற்படுத்தி தந்தால் நல்லதாகவே அமையும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நல்லதே நினைப்போம். நல்லதே நடக்கும்.
அன்பு நேயர்களே, உங்கள் சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகி வருகிறது. உங்கள் கருத்தை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcastchannelg@gmail.com.